கும்பகோணத்தில் நேரு யுவகேந்திரா ஜூனியர் ரெட் கிராஸ் அரசு மகளிர் கல்லூரி இணைந்து தூய்மை இந்தியா திட்டம் நடைபெற்றது. தூய்மை திட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். கும்பகோணத்தில் நேரு யுவகேந்திரா ஜூனியர் ரெட் கிராஸ் அரசு மகளிர் கல்லூரி இணைந்து நடத்தும் தூய்மை இந்தியா திட்டம் இந்தியா முழுவதும் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை வளாகத்தில் தூய்மை பணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தூய்மை இந்தியா திட்டத்தை பற்றி மாணவிகளுக்கு விளக்கி பேசி பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சுதாகர், ஜூனியர் ரெட் கிராஸ் துணைத் தலைவர் ரோசரியா, அரசு தலைமை மருத்துவமனை நிலைய அலுவலர் மருத்துவர் பிரபாகரன், செவிலியர் கண்காணிப்பாளர் சாவித்ரி, அரசு மகளிர் கல்லூரி பேராசிரியர்கள் கலா, ஜெயசித்ரா மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தூய்மை இந்தியா பற்றி விழிப்புணர்வு துண்டு பிரச்சாரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி அரசு மருத்துவமனையில் தூய்மை பணியில் ஈடுபட்டனர்.